12வது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ண வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பு தற்போது அமைந்தது. அந்த தற்போது அமைந்த நிர்வாகம் நல்ல திறமையான நிர்வாகம்.
வணக்கம். தாம்பரம் முடிச்சூர் லட்சுமி நகர் ஈஸ்வரன் நகர்ல அமைந்துள்ள சிவசக்தி விநாயகர் கோயில்.
3 மரம், வன்னி மரம், வேப்ப மரம், அரச மரம். பாண்டவர்கள் போருக்கு போகும்போதே இந்த 3 மரத்தை சுத்திட்டு தான் அந்த இதுல ஆயுதங்கள் எல்லாம் வச்சுட்டு போன மாதிரி எங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த ஆலயத்துல. அது
வச்சிருந்தேன். அது வந்து இங்க வந்து வேணும்னா எனக்கு ஒரு 3 நாள்லயே எல்லா நகையும் மீட்கிறதுக்கான வழி கிடைச்சது. அதனால
நான் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு வந்தேன். இந்த இடத்துல எனக்கு எந்த இடம் காமிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு போய் 2 நாள் கழிச்சு எனக்கு வந்து அண்ணா வந்து இந்த இடத்த வந்து எனக்கு காமிச்சார். இந்த கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து நான் இடம் கொடுக்குறோமான்னு சொல்லி.
அம்மா இங்க மேலும் மேலும் இன்னும் அதிகமா சக்தியை கொடுத்து அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாற்றணும். நான் காத்த அம்மா என்ற மாதிரி நாங்க எங்க நாவால கேட்கிற வரங்களை எல்லாம் அந்த தாய் எங்களுக்கு கொடுக்கணும்.
சிறப்பாக நடந்தது. விநாயகர் அருள் புரியணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
அவங்க வேண்டியபடி அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும்படி இந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்.
ஈஸ்வரன் நகர் விழாக்குழு சார்பாக வணக்கம். இந்த நகர் 2009 வரைக்கும் 2009 வரை விவசாய பூமியாக இருந்தது. 2029க்கு பிறகு திரு தற்போதைய தர்மகர்த்தா திரு ஜெய் என்ற ஜெயபிரகாஷ் அவர்கள் இந்த இடத்தை வீட்டு மனையாக விற்பனை செய்ய முடிவு செய்து விற்ற காலத்தில் விற்றவுடன் ஒரு சிலர் வீடு மட்டும் ஒரு 20 அல்லது 25 வீடுகள் மட்டும் உருவான நேரத்தில் அண்ணன் அவர்கள் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை நேரத்தில் இரவு 7 மணிக்கு மேல் மக்களை சந்திக்க வந்திருந்தார். அப்படி சந்திக்கும் காலத்தில் சும்மா ஏதோ ஒரு தற்செயலாக ஆலயத்திற்கு இடம் வேணும் கேட்ட உடனே அழைத்து வந்துட்டு இந்த இடத்தை அளந்து கொடுத்தார். அளந்து கொடுத்த உடனே மறுநாள் அந்த இடத்தை பார்வையிட வரும்போது ஒரு பசு கன்று போட்டிருந்தது. உடனடியாக கோவில் கட்ட முடிவெடுத்தோம். நகர் மக்கள் முடிவெடுத்த உடனே அனைத்து உதவியை நான் செய்கிறேன் என்று ஆலயம் கட்டுவதற்கு பணமும் மெட்டீரியல் பொருள் உட்பட எல்லாத்தையும் கொடுத்து ஆலயத்தையும் கட்டி கொடுத்து இன்று வரை சீரும் சிறப்பாக அது செயல்பட உதவி புரிந்து அதற்கு பணமும் அளித்து அந்த அதன் மூலம் வர வட்டி மூலம் இன்று வரை ஆலயம் சிறப்பாக நடக்க அருள் புரிந்த உதவி புரிந்த தற்போது ஜெய் என்ற தர்மகர்த்தா அவர்களுக்கு ஈஸ்வரன் நகர் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆலயம் கட்டி 15 வருடம் ஆகிவிட்டது. 12 வருடத்தில் கும்பாபிஷேகம் பண்ண வந்திருந்தது மரபு. 12வது வருஷம் கும்பாபிஷேகம் பண்ண வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பு தற்போது அமைந்தது. அந்த தற்போது அமைந்த நிர்வாகம் நல்ல திறமையான நிர்வாகம், நிறைய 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 ஒற்றுமை பெயர் கொடுத்த நிர்வாகத்தினால் இந்த வெற்றிகரமாக இந்த திருவிழாவை நடத்தி முடிக்க பேருதவி தந்த மகளிர் குழுவினர் அந்நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். 800 பேர் மக்கள் கலந்துக்கிட்டாங்க.
எங்களுக்கு இங்க இந்த திருவிழா பொறுத்த வரைக்கும் நகர் வசூலை விட வெளி வசூல் தான் அதிகமா வந்தது. இந்த வெளி வசூல் வசூலிக்க முழு முதற் காரணமாக இருந்த மகளிர் 3 பேருக்கு காரணம். அதுக்கு திருமதி கல்பனா ரத்தினம், திருமதி சரஸ்வதி காளிதாஸ், திருமதி வசந்தி சுப்பிரமணி. இவர் இந்த 3 மகளிர்களும் எங்களுக்கு வழிகாட்டியா இருந்தாங்க. அவங்களுக்கு ஆலய நிர்வாக சார்பாக மனமார்ந்த நன்றி ஏற்படுது. இந்த விநாயகரை வேண்டிட்டு எங்க யாரு எந்த சொன்னாலும் வெற்றியே ஜெயமாகிறது. அந்த வெற்றிக்கு காரணம் இங்க மூலவர்கள் 3 பேர்ன்ற மாதிரி 3 மரங்கள் இருக்கு. வன்னி மரம், அரச மரம், வேப்ப மரம். இந்த வன்னி மரம் பெருமை வந்து நிறைய கோயில்ல இல்லைன்றது சில குருக்கள் சொல்லி பெரியவர்கள் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வன்னி மரத்தை சுத்துறதும் இந்த வன்னி மரத்தை இருக்கிறதுனால இந்த கோவில்ல வேண்டுதல் வேண்டிருந்து வேண்டுபடி நடக்குது. திருமண தடை என்பது பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை கிடைக்குது. எது வேண்டுனாலும் நடக்குது. சொந்த வீடு வாங்கணும் வேண்டுனாலும் அது உடனே நடக்குது. வந்தவங்க சும்மா சாதாரணமா வந்தா கூட வேண்டிட்டு போயிடுறாங்க. திரும்ப வரும்போது கோவிலுக்கு பெருசா செய்யறாங்க. என்ன அற்புதம் அவங்களுக்கு நடந்ததுன்றது தெரியல. வந்து எங்களுக்கு நடந்தது, நாங்க வேண்டியிருந்தது நடந்தது, நாங்க வந்து சின்னதா வேண்டியதும் பெருசா நன்மை நடந்ததுன்று அவங்க நாங்க எதிர்பார்த்த விட பல மடங்கு கோயிலுக்கு செய்யறாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கோயிலுக்கு நீங்கள் பொதுமக்கள் நிறைய பேர் அனைவரும் வந்திருந்து அது ஐயனை தரிசித்து உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் வேண்டிக்கிறோம். தாம்பரத்துல வந்து 583 பஸ் இருக்கு, 55 பஸ் இருக்கு. லட்சுமி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கலாம். லட்சுமி நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஒரு 10 வீடு தள்ளினா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இது முடிச்சூர் ஈஸ்வர நகர் லட்சுமி நகர் சபில் ஒண்டா எதிரில். அந்த பக்கம் வந்தா பாரத் பெட்ரோல் பங்க், அன்னையர்கள் பாரத் பெட்ரோல் பங்க் இருக்கு, அங்க இருந்து இருக்கலாம். நீங்க ஏதாவது தகவலுக்கு போன் நம்பர் சொல்லணும்னா 9841063796. இன்னொரு நம்பர் 9841369595. இந்த நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
அன்பர்களுக்கும் காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஈஸ்வரி நகரில் எழுந்திருக்கின்ற சிவசக்தி விநாயகர் ஆலயத்திற்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிற விழாவிற்கு குடும்பத்தோடு இங்கு வந்திருக்கிறோம்.
ஆலய கும்பாபிஷேக நிதி மக்களாகிய நீங்கள் 4000 உதவுங்கள்.
வேண்டும் வரத்தை கொடுக்கும் இந்த விநாயகர் அனைவருக்கும், இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அவங்க வேண்டியபடி அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும்படி இந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆலயத்தின் அருகில் வந்து கலசத்தை பெற்றுக் கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறோம். விழா குழுவினர் சார்பாக திருமதி பத்மா,
இன்னைக்கு வந்தீங்க, எப்படி தரிசனம் பண்ண?
இந்த தரிசனம் மிக சிறப்பாக நடைபெற்றது. காலையிலிருந்து நான் இங்கே இருந்து இருக்கிறேன். மிக சிறப்பான ஒரு கும்பாபிஷேகம். அனைவரும் மிக மகிழ்ச்சியோடு இறைவனை வணங்கி சென்றிருக்கிறார்கள்.
திருமதி பத்மா.
இந்த ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த 48 நாள் மண்டலாபிஷேகத்திற்கு வருவதாக கூட உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்து கொண்டதற்கு கோவில் நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு?
செல்வராஜ், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர், ஓய்வு, முடிச்சூர் பகுதி.
எந்த?
இங்க ஈஸ்வரன் நகர்ல நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேண்டியதெல்லாம் இந்த விநாயகர் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சிறப்பா நடந்தது,
கும்பாபிஷேகம் சிறப்பா நடந்தது.
ரொம்ப சிறப்பா நடந்தது.
விநாயகர் அருள் புரியணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
வணக்கம். இது வந்து முடிச்சூர் லட்சுமி நகர்ல ஈஸ்வர நகர் அந்த ஏரியால அமைஞ்சிருக்கு சிவசக்தி விநாயகர் நாகாத்தம்மன் ஆலயம். இதுல வந்து விசேஷமே சார் சொன்ன மாதிரி 3 மரம், வன்னி மரம், வேப்ப மரம், அரச மரம். பாண்டவர்கள் போருக்கு போகும்போதே இந்த 3 மரத்தை சுத்திட்டு தான் அந்த இதுல ஆயுதங்கள் எல்லாம் வச்சுட்டு போன மாதிரி எங்களுக்கு அமைஞ்சிருக்கு இந்த ஆலயத்துல. அது வந்து எதுனாலும் வெற்றி தான். இங்க வேண்டறதுக்கு கண்டிப்பா வெற்றி நிச்சயம். எங்க என் வாழ்வுல நிறைய விஷயங்கள் வேண்டது நிறைவேறாம போனதே இல்லை. அதாங்க கோயில் ஒரு நம்பிக்கையோட ஒரு முறை வந்து பாருங்க, நீங்க வேண்டது அத்தனையும் வெற்றி தான். என்ன கேட்டாலும் கிடைக்கும் நிச்சயமாக. நான் சொல்றேன், இது அனுபவத்துல உணர்ந்து நான் சொல்றேன். நிறைய அனுபவம்.
நான் இதே தெருவில் தான் இருக்கிறேன். நான் வந்து 2.5 வருஷம் ஆகுது இந்த தெருவில். நான் இங்கே வாடகைக்கு தான் வந்திருக்கேன். நான் வந்து இங்கே வேண்டி எனக்கு நகைங்க வந்து கொஞ்சம் நம்ம வாங்கின சொத்துக்காக அது நகைங்க கொஞ்சம் வச்சுருந்தேன். அது வந்து இங்கே வந்து வேண்டுனா எனக்கு ஒரு 3 நாள்லயே எல்லா நகையும் மீட்கிறதுக்கான வழி கிடைச்சது. அதனால நான் இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகரா வேண்டுறேன். நான் எனக்கு ரொம்ப நாளா இந்த மீட்க முடியாம ரொம்ப நாளா நான் தத்தளிச்சுட்டு இருந்தேன். ஆனா வந்து வர வேண்டிய அமௌண்ட் வராததுனால தான் நான் அதை மீட்க முடியாம இருந்தது. எங்களுக்கு இங்க வேண்டின உடனே ஒரு 3 நாளைக்கெல்லாம் கொடுக்க வேண்டியவங்க எங்களுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. அதை நல்லபடியா முடிச்சு கொடுத்தது இந்த விநாயகர் தான். அதே மாதிரி எங்களுக்கு எல்லா செல்வங்களும் எங்க பசங்க, எங்க கணவர் எல்லாருக்கும் நன்மை வழங்குமாறு கேட்டுக்கிறேன்.
நான் வந்து ஒரு இடம் வாங்கணும்னு இருந்தேன். அப்போ வந்து நான் எல்லா இடங்கள்லையும் தேடிட்டு இருந்தேன். அப்போ வந்து இங்கே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சிவசக்தி விநாயகர் கோயில் இருக்குது, நாகத்தம்மன் இருக்காங்கன்னாங்க. அப்போ நான் இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு வந்தேன். இந்த இடத்துல எனக்கு எந்த இடம் காமிச்சாலும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நான் நினச்சிட்டு போய் 2 நாள் கழிச்சே எனக்கு வந்து அண்ணா வந்து இந்த இடத்த வந்து எனக்கு காமிச்சார். இந்த கோயில் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து நான் இடம் கொடுக்குறோமான்னு சொல்லி இந்த கோயிலை கொடுத்தாரு. இந்த அம்மனை பார்த்துட்டு போனதும் எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம் சார். இந்த 3 மரம் இருந்தது. இந்த 3 மரம் தான் எனக்கு வந்து எல்லாம். நான் எது நினச்சாலும் எனக்கு வெற்றி தான் சார், எனக்கு தோல்வியே கிடையாது.
வணக்கம். தாம்பரம் முடிச்சூர் லட்சுமி நகர் ஈஸ்வரன் நகரில் உள்ள அமைந்துள்ள சிவசக்தி விநாயகர் கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயில். ஏன்னா இந்த கோயிலில் நான் வர வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வேண்டிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து இடம் கேட்டாங்க, கொடுத்தோம், கோயில் உருவாயிடுச்சு, வந்துட்டோம். ஆனால் என்ன வேணும்னாலும் எல்லாருக்கும் கிடைக்கிது, எனக்கும் கிடைக்கிது. இந்த ஒரு பெரிய ஒரு சக்தியாக இந்த கோயிலை நாங்கள் எல்லாமே விரும்பி பண்ணிட்டு இருக்கோம். என்ன வந்து வேண்டுங்க, உங்களுக்கு அருள் புரிவார். நீங்கள் வேண்டதை கடவுள் கண்டிப்பாக தருவார். இன்று கும்பாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. அதுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். ஜெயபிரகாஷ்.
இவர் தான் கோயில் தர்மகர்த்தா.
விநாயகருடைய அருளாலும் அம்மா நாகேஸ்வரி அம்மா அருளாலும் இந்த கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றதுக்கு தெய்வத்துடன் அருள் பரிபூர்ணமா எல்லாருக்கும் இருந்ததுனாலதான் இந்த விசேஷம் மிக சிறப்பாக நடந்தது. ஏனென்றால் நாகத்தம்மான்றது அனைவருக்கும் கொடையாய் இருந்து யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் எந்த குறையும் எந்த கஷ்டமும் வராம நம்மளை காத்து ரசித்தாங்க அந்த அம்மா. அந்த அம்மா இங்க மேலும் மேலும் இன்னும் அதிகமா சக்தியை கொடுத்து அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாற்றணும். நான் காத்த அம்மா என்ற மாதிரி நாங்க எங்க நாவால கேட்கிற வரங்களை எல்லாம் அந்த தாய் எங்களுக்கு கொடுக்கணும். இந்த அம்மாவையும் இந்த அப்பாவையும் நீங்க பார்க்க அப்பா கணபதியோட அருளும் துணையா இருந்து உங்களை மேலே மேல உயர்த்தும். மேலே மேல எல்லாருக்கும் சக்தியை கொடுத்து எல்லாரையும் காப்பாத்துவாங்க. அந்த தாய் எல்லாருக்கும் கூடையா இருந்து காப்பாத்துவாங்க. மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி அப்பா.
எனவே வந்து அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகனை தொழுது பேரருளை பெற்றிடுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கு திருப்பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி சொல்லும் நேர பிரம்மாண்டமான விழாவிற்கு நிதி ஆதாரங்களை வழங்கிய உபயதாரர்கள் நன்றியும், அடுத்தபடியாக மாலைகள் மற்றும் பூச்சரங்களும் அனைத்து விதமான மலர்களையும் இங்கு வழங்கிய உபயதாரர் நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.